அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் அறுபத்தி இரண்டு, பாண்டியன் சுரந்தீர்த்த படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் வந்தி அம்மையாருக்கும் வாத ஊர் அடிகளுக்கும் அரிமர்த்தன பாண்டியனுக்கும் முக்தி அளித்த அந்த திருவிளையாடலை நாம பார்த்தோம். இப்பொழுது பாண்டிய மன்னனுடைய சுரந்தீர்த்த திருவிளையாடலை நாம அகத்தியர் சொல்ல கேட்கலாம். அரிமர்த்தன பாண்டியன் ஒரு குடையின் கீழ் இந்த மதுரையம்பதியை நன்றாக ஆட்சி செய்ததுக்கு பிறகு செகநாதன் என்ற ஒரு அழகான மைந்தனை பெற்றெடுத்து அவனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு இறைவனடி திருநிழலை அடைந்தான். அதுக்கப்புறமாக பல மன்னர்கள் இந்த பாண்டியம்பதியை நன்றாக ஆட்சி செய்தாங்க. அந்த சமயத்துல எந்த ஒரு திருவிளையாடலும் நடக்கல. செகப்பாண்டியனுடைய மகனான வீரவாகு, வீரவாகுடைய மகன் சுரபிமாறன், அவனுடைய மகன் குங்கும பாண்டியன், அவனுடைய மகன் கற்பூர பாண்டியன், அவனுடைய மகன் காருண்ய பாண்டியன், அடுத்து புருடோத்தம பாண்டியன், அடுத்து சத்ரு சாதன பாண்டியன், அதற்கு பிறகு கூன் பாண்டியன். இந்த கூன் பாண்டியனுடைய காலத்துல தான் இந்த திருவிளையாடல் நடக்குது. அந்த கூன் பாண்டியன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருக்கிறான். சேரர்களையும் சோழர்களையும் வென்று எல்லாத்தையும் ஒரு குடையின் கீழ் நன்றாக ஆட்சி செய்துட்டு வர்றான். அப்படி அவன் ஆட்சி செய்துட்டு வரும்பொழுது சேர மன்னன் என்ன பண்ணானா, பெரிய பெரிய யானைகளையும் குதிரைகளையும் பொன்னும் பொருளும் வரிசைகளையும் கொடுத்து அழகான பூங்குடியுடைய அழகான சேடி பெண்களையும் நிறைய இந்த கூன் பாண்டியனுக்கு கொடுத்து என்னுடைய ஆட்சியை நானே ஆட்சி ஆட்சி பண்ணிக்கிறேன்னு சொல்லி இரவல் பெற்றுக்கொண்டு தன் நாட்டிற்கு சென்று விட்டானா. சோழ மன்னன் என்ன பண்ணா, இந்த பாண்டியனோடு எப்படி நட்பு பாராட்டுவது என்று சொல்லி தன்னுடைய மகளான அந்த மங்கையர்க்கரசியை திருமணம் செய்து கொடுத்தான். பாண்டிய மன்னனும் மகிழ்வோடு மங்கையர்க்கரசியாரை திருமணம் செய்துக்கிட்டு சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டுக்கு வரும் பொழுது பொன்னும் பொருள் பொருளும் வரிசை வரிசையாக கொடுத்தான். குதிரை, யானை, தேர்கள் அப்படியே அளவிட முடியாத அளவுக்கு கொடுத்தான். கூடவே நூலில் வல்லாருடைய அறிவுடைய ஒரு குலசிறையார் அப்படின்ற ஒரு அறிவுள்ள ஒருவனையும் பரிசாக அனுப்பி வச்சான். அந்த காலத்துல ராணி போகும்போது தனியா போவாங்க இல்லையா, அப்ப சேடி பெண்களோட இப்படி பாதுகாப்பதற்காக போவாங்களாம். அப்படி இந்த குலசிறையாரும் இந்த ஊருக்கு, இந்த பாண்டிய நாட்டு மதுரையம்பதிக்கு வந்துட்டாங்க. ஆனா இந்த கூன் பாண்டியன் என்ன பண்ணானா, இந்த சமணர்களுடைய சொல்லா கேட்டுட்டு அந்த சைவ நெறியிலிருந்து பிறழ்ந்து சமணத்துக்கு போயிட்டான். அந்த மதுரையம்பதியே இருளாக மாறிற்று. ஏதோ பேருக்கு கோவில்ல ஒரு பூஜை புனஸ்காரம் நடக்குது, ஆனா அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சமண மதத்தை தழுவினார்கள். யாரும் சைவத்தை அவர்கள் போற்றவில்லை. அங்க வேதம் இருள் அடைந்துருச்சு. யாரும் நெத்தியில விபூதி கூட பூசிக்கொள்றது இல்லையா. ஏன்னா இந்த கூன் பாண்டியனுக்கு அப்படி ஒரு கோபம் வந்துருமா.
இப்படி சமணருடைய வலையில் அகப்பட்டு கொண்டான் கூன் பாண்டியன். ஆனா குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியும் சிவபெருமான் மேல அளவிட முடியாத பக்தியை உடையவர்கள். ஆனா இவன் ஏதாவது சொல்லிடுவானேன்னு சொல்லி அவர்கள் தினமும் சிவபெருமானை வழிபடும் வடி வழிபடும் பொழுது அந்த திருநீரை எடுத்து நெற்றியில பூசிக்கிறதுக்கு பதிலாக நெஞ்சுக்குள்ள பூசிக்குவாங்களாம். ஆனா ரெண்டு பேருக்கும் ரொம்ப கவலையா இருந்துச்சு. இந்த சமணர்கள் பேச்சை கேட்டுட்டு இந்த கூன் பாண்டியன் இப்படி பண்றானே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்ய மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் பொற்றாமரை குளத்துல போய் நீராடி அங்க எம்பெருமானாகிய சிவபெருமானையும் மங்கையர்க்கண்ணியும் தரிசிச்சு வணங்கி கேட்டு அழுகுறாங்க. சுவாமி, மன்னனுடைய மனம் மாற்றத்தை நீங்க தான் ஏற்படுத்தணும், எங்களுடைய கவலைகளெல்லாம் நீங்க தான் போ போற்றணும், போக்க வைக்கணும். இந்த மதுரையம்பதியில மீண்டும் சைவம் வளர வேண்டும், நாங்கள் எல்லோரும் திருநீரை அணிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய மகிமையை நாங்கள் புரிந்து கொள்ளணும், அதற்கு ஏதாவது எங்களுக்கு அருள் புரியுங்கன்னு சொல்லி கீழே விழுந்து வணங்குறாங்க. அப்ப அங்க இருக்கும் பொழுது அந்த வேற ஒரு ஊர்ல இருந்து புலியூரார் அப்படின்ற ஒருத்தர் பேரு, சீர்காழியில இருந்து ஒரு மறையவன் வர்றாராம். வரும் பொழுது இவர்கள் பார்க்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரையும் போய் பார்க்குறான். பார்த்து என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்குறான். அப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்க, எங்களுடைய மன்னன் எப்படி மாறிட்டான், சமண சமயத்துக்கு மாறிட்டான், நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒருவர் பேசி கொள்ளும் போது அந்த மறையவன் என்ன செஞ்சான், குலச்சிறையார்கிட்ட உங்க ஊர்ல ஏதாவது விசேஷமா அப்படின்னு கேட்கும் பொழுது குலச்சிறையார் சொல்றாரு, சமண மதத்துக்கு மாறிட்டான் பாண்டிய மன்னன் சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த மறையவன் என்ன சொல்றாருன்னா, இந்த சோழ நாட்டுல ஒரு குழந்தை புதுசா உருவாகி இருக்குது, உனக்கு தெரியுமா அந்த செய்திங்கிறாரு. ஒவ்வொரு நாட்டுல விசாரிக்கும் போது சொல்லுவாங்க இல்லையா, எங்க ஊர்ல இப்படி நடந்துச்சுன்னு. அந்த மாதிரி இவர் சொல்றாரு, இந்த சோழ நாட்டுல அந்த பிரம்மாபுரத்துல ஒரு மறையவன், அதாவது சிவபாத இருதயார் அப்படின்றவருக்கு பல தவங்கள் செய்து ஒரு அழகான பிள்ளை பிறந்துச்சு. அதுக்கு மூன்று வயது ஆக இருக்கும் பொழுதே அந்த உமையம்மையும் சிவபெருமானும் வந்து அந்த உமையம்மையின் திருமுளைப்பாலை தங்க கிண்ணத்தினால அதை கறந்து அந்த குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்டுனாங்க. அப்படிப்பட்ட ஆளுடை பிள்ளை அங்க இருக்கிறாரு. அவரு எல்லா பக்கமும் போய் சிவனை பாடி துதித்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த ஊர்ல இதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவரு ஒரு கோவிலை மூடுறதுக்கு பாடினாரு, சிவபெருமான் கிட்டக்க பொற்தாளம் வாங்கினாரு, திரு சின்னங்களை வாங்கினாரு. அவரு போ ஏறி உட்கார்ந்து போகிறதுக்கு சிறுவன் அல்லவா, அதனால முத்து சிவிகையை சிவபெருமானே கொடுத்தாரு. குழந்தை வாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்து பந்தர் அமைத்து கொடுத்தாரு. அவர் வந்து முருகப்பெருமானுடைய அவதாரம், இப்ப எங்க பார்த்தாலும் எங்க ஊர்ல அவருடைய பேச்சாதான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குலச்சிறையார்கிட்ட அந்த மறையவன் சொல்றான். அப்ப இவனு சொல்றான், ரெண்டு பேரும் பேசும் பொழுது மறையவன் சொல்றாரு, நீங்க அந்த ஞான சம்பந்தரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் வழி கிடைக்கும், இந்த கூன் பாண்டியனுடைய மனதை மாற்றுவதற்கு ஏதாவது ஒரு வழி உபாயம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க.
உடனே மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் ஆலோசனை செஞ்சு உடனே ஒரு விண்ணப்பத்தை எழுதுறாங்க. விண்ணப்பத்தை எழுதி அந்த மறையவன் கையிலேயே கொடுத்து, நீங்க இப்பவே திருஞான சம்பந்தராகி அந்த ஆளுடைய பிள்ளைகிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி கொண்டு போய் இந்த மறையவன் சோழ நாட்டில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் கையில அந்த விண்ணப்பத்தை கொடுத்தாங்க. திருஞான சம்பந்தர் விரிச்சு பார்த்தாரு. குலச்சிறையார் எழுதியிருக்கிறாரு, எங்களுடைய பாண்டிய மன்னவன் மிக்க நல்லவன், ஆனா சமணர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இப்ப சமண மதத்துக்கு மாறிட்டான். எங்களுடைய நாட்டுல வேதம் இருள் அடைஞ்சு போயிருச்சு. இந்த எங்களுடைய மன்னனை இந்த சமண மதத்திலிருந்து நீக்கி இந்த சைவ நெருக்கி எங் அவனை மாற்றணும், நீங்க தான் அருள் புரியணும், நீங்க தான் எங்க நாட்டுக்கு வரணும்னு சொல்லி அதுல எழுதியிருந்த உடனேயே ஞானசம்பந்தர் மனசுல நினைச்சிட்டாரு, சரி போகலாம் அப்படின்னு சொல்லி. இவருடைய சமகாலத்துல வாழ்ந்தவர் யாருன்னு கேட்டா அந்த திருநாவுக்கரசர். அவர் சொல்றாரு, நீங்க சிறு பிள்ளையா இருக்கீங்க, நீங்க போக வேண்டாம், ஏன்னா இப்ப வந்து நாளும் கோளும் சரியில்லை, அதுவும் இல்லாம சமணர்கள்லாம் எப்பேற்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியும், என்ன என்னெல்லாம் கொடுமைப்படுத்துனாங்கன்னு உங்களுக்கு தெரியும், கல்லை கட்டி தண்ணிக்குள்ள கடல்ல போட்டாங்க, அப்புறம் தீக்குள்ள உட்கார வச்சாங்க, விஷத்தை கொடுத்து எனக்கு சாகடிக்க பார்த்தாங்க, நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், நீங்க சிறு பிள்ளை, அதனால போக வேண்டாம் அப்படின்னு யாருடைய பிள்ளைய பார்த்து சொல்றாரு. அப்ப சம்பந்தர் சொல்றாரு, அத்தனையிலையும் நீ உங்களை யாரு காப்பாத்துனாங்க? அந்த திருவாலவாய் இருக்கக்கூடிய சிவபெருமான் காப்பாத்தினார் இல்லையா, அப்படி என்னையும் காப்பாத்துவாரு. அதனால இந்த நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், இந்த ஒன்பது கிரகங்கள் எனக்கு ஒண்ணும் செய்யாது, ஏனென்று சொன்னால் சாமியுடைய அனுகிரகம் எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நேரா கிளம்பி ஒவ்வொரு அவர் பெரிய பத்தாயிரம் பேர் சூ சூழ்றாங்களாம், சூழ்ந்து வர்றாங்க. முத்துச்சிவிகையில ஏறி முத்து பந்தல் அதை பிடிச்சுக்கிட்டு வர்றாங்க வெயிலுக்கு. அதுக்கு சாமரைகள்லாம் வீசிட்டு கொடியை ஏந்திக்கிட்டு மங்களம் பாடிக்கிட்டு சங்கு ஒலிக்க எல்லோரும் கூட்டமாக அங்கிருந்து சோழ நாட்டிலிருந்து கிளம்புறாங்க. கிளம்பி அப்படியே ஒவ்வொரு ஊரா போய் போய் கடைசியில மதுரையம்பதிக்கு வந்து சேர்ந்தாங்க. சமணர்களுக்கு என்னமோ தெரிஞ்சு போச்சு. ஓ, அங்க திருஞான சம்பந்தர் அங்கிருந்து ஒருத்தர் யாரோ ஒரு சைவ நெறியில பெரிய ஆளா அவர் வர்றாருன்னு இவர்களுக்கு எல்லாத்துக்கும் காதுக்கு எட்டிருச்சு. இவங்கெல்லாம் ஒரு கூடி ஆலோசனை போடுறாங்க. அப்ப இவர் உள்ள வந்து மதுரையம்பதியில கால் வச்சாரு. ஆனா இவர் உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்காரு, சிறு வெள்ளையாக, நெற்றியிலையும் அப்படியே திருநீர் வெள்ளையாக பூசியிருக்கிறாராம். நேரா தன்னுடைய பரிவாரங்களோடு அடியார்களோடு நேரா போனாரு. பொற்றாமரை குளத்துல போய் மூழ்கி அங்க சிவபெருமானை போய் தரிசனை செய் தரிசித்தாரு. அங்க வணங்கி, சுவாமி உங்களுடைய சித்தம் எதுவோ அதையே நான் செய்யறேன்னு சொல்லவும் சிவபெருமானும் அருள் கூர்ந்தார். அங்கிருந்து கிளம்பி வரும் பொழுது வாகீசர்னு ஒரு மடத்தலைவரா ஒருத்தர் இருக்கிறார். அவர் சொல்றாரு திருஞான சம்பந்தரை பார்த்து, சுவாமி நீங்க எங்களுடைய மடத்துல வந்து நீங்க வந்து தங்கி அருளணும் அப்படின்னு சொல்லவும் இவரும் பார்த்தாரு, மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் அரண்மனையில் தங்க வைப்பாங்க, நமக்கு அதான் சரிப்பட்டு வராது, நம்ம இந்த மடத்திலேயே போய் தங்கி இருப்போம், நாளைக்கு நாம சொல்லி விடலாம்னு சொல்லி அங்க இருந்து நேரா கிளம்பி அவங்க அந்த மடத்துக்கு போயிடுறாங்க.
மடத்துல போய் தங்கி இருக்கவும் இந்த சமணர்கள் எல்லாரும் ஒரு தீய பழியை கொடுக்கக்கூடிய ஒரு வேள்வியை செய்தார்கள். அதுல அக்னி பகவான் வந்தாரு. ஆனா அவர் செய்வாரா? போய் சுடு எரின்னு சொல்லி இவங்க எல்லோரும் அந்த அபச்சார வேள்வியை செய்யவும் அந்த தீக்கடவுளான அவன் செய்ய மாட்டேன்ட்டான். ஏன் என்று சொன்னால் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அந்த திருஞான சம்பந்தர் வந்து முருகருடைய அவதாரம் இல்லையா? அப்ப இவர் தீக்கடவுள் ஏதாவது துன்பம் செய்வாரா? செய்ய மாட்டார் இல்லையா? அதனால நான் மாட்டேன்ட்டாரு. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, அது போனா பரவாயில்ல, நம்மளே போய் தீய கையில எடுத்துட்டு போய் அந்த மடசாலையில அந்த தவச்சாலையில நம்ம தீ வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இந்த சமணர்கள்லாம் முடிவெடுத்து நேரா அங்க போய் தவச்சாலையில தீய வச்சு விட்டாங்க. ஞான சம்பந்தர் மௌனமாக நின்று சிவபெருமான நினைத்து திரிபுரம் எரித்தவனே எனக்கு இந்த சோதனையா அப்படின்னு வந்து திரும்பி அந்த எரியக்கூடிய அந்த தீயை இப்படி பார்த்தாரு, அப்படியே அணைந்துருச்சு. சொன்னாரு, இதற்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது யாரு? இந்த சமணர்கள் வந்து பாண்டியனுடைய அனுமதி இல்லாம இப்படியெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இந்த வெப்பமானது பாண்டியனை போய் சேருகன்ட்டார். அவ்வளவுதான். பாண்டியனுக்கு தக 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 தகன்னு உடம்பெல்லாம் எரியுது. என்ன பண்றதுனே தெரியல. உடம்புல இருக்க நகையெல்லாம் அப்படியே எரிஞ்சு கீழே விழுகுது, ஆடைகள்லாம் எரிஞ்சு கீழே வருது, லேசான துணியை போர்த்தி வச்சிருக்கிறாங்க, அப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகுது. ஐயோ எரியுதே எரியுதே எரியுதேன்னு சொல்லி வெப்பு நோய் தாங்க முடியாம கத்தி அலறான். குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் சிவனுடைய சோதனையா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அழு அழுன்னு அழுகுறாங்க. பல வைத்தியர்கள்லாம் வந்து வந்து பாக்குறாங்க, சௌகரியமே ஆகல. அப்ப இந்த சமணர்கள்லாம் சொல்றாங்க, நாங்க வந்து சரி பண்றோம்னு சொல்லி அந்த மயிர் பீலியை வச்சு அவங்கெல்லாம் சரி பண்றாங்க. கமனத்துல இருக்க தண்ணி எடுத்து தொளிச்சு என்னமோ மந்திரங்கள்லாம் சொல்லி சொல்லி பாக்குறாங்க, சரியே ஆகல. அப்ப குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் சொல்றாங்க கூன் பாண்டியன்ட்ட, சுவாமி சோழ நாட்டில இருந்து ஆளுடைய பிள்ளை என்று ஒரு அழகான சிறுவன் வந்திருக்கிறான். அவன் சிவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு எல்லா பதிகளையும் போய் பாட்டுக்கெல்லாம் பாடி சிவனுடைய அருள் பெற்றவன், உமையம்மையினுடைய ஞானப்பாலை குடித்தவன், அவனை வர சொன்னோம் அப்படின்னு சொன்னா நீங்க சரியாயிருவீங்க அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் நினைச்சு பார்க்கறான். சரி, அதை வைத்த வழி வந்தா தனக்கு வந்தா என்ன, என்ன வேணாலும் நம்ம சாப்பிடலாம்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரி பாண்டியன் என்ன சொன்னா, சரி வர சொல்லுங்க அப்படின்ட்டான். உடனே குலசரியார் போறாரு. போய் ஞானசம்பந்தருடைய காலில் விழுந்து வணங்குறார். சுவாமி, நீங்கள் வந்து எங்களுடைய அரண்மனையில வந்து எழுந்தருளணும், எங்களுடைய மன்னனுடைய வெப்பு நோயை தணிக்கணும்னு சொல்லவும் அவரும் மாட்டேன்னு சொல்லாம புன்னகையோடு தன்னுடைய பரிவாரங்களோட அரண்மனைக்கு வர மங்கள வாத்தியம் ஒலிக்குது, பூவெல்லாம் தூவி எட்டு மங்களங்கள் வந்து வாழ்த்த அப்படியே அரண்மனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. போன உடனே சமணர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, பயங்கரமா கோவம் வந்துருச்சு. ராஜா கிட்ட சொல்றாங்க, இது என்ன மன்ன மன்ன அரசே ஏன் இப்படி பண்றீங்க, நாங்களாம் உங்களுக்கு சரி பண்ண மாட்டோமா, ஏன் நீங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்கவும் பாண்டியன் எதுவுமே பேசல. உடனே திருஞான சம்பந்தர் வந்தாரு, ஒரு தவிசு தங்க தவிசு போட்டாங்க. ராஜா பக்கத்துல வலது பக்கத்துல உட்கார்ந்தாரு.
உடனே இவங்க சொல்றானுங்க சமணர்கள்லாம், உடம்புல இந்த பக்கம் இடது பக்கம் வேணா நாங்க மந்திரம் சொல்றோம் சரியாக்குறோம், திருஞான சம்பந்தர் வலது பக்கம் சரியாக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் சரின்னு ஞான சம்பந்தர் ஒத்துக்கிறார். உடனே இவங்க மறுபடியும் மந்திரம் போட்டு போட்டு பார்த்தாங்க, எந்த வெப்பு நோயும் சரியாகல. பாண்டியன் மனுடைய உடம்பெல்லாம் எரியுது, மனசெல்லாம் வேகுது. எப்படி சமணத்துல போய் ம மற்ற எல்லோருடைய மனசுலையும் வேகுமாறி செய்தாரோ அதை போல மனசு வேகுதான், உடம்பும் வேகுதான், புண்ணா இருக்கான். அப்ப திருஞான சம்பந்தர் சொன்னாரு, நான் இப்ப சரி பண்றேன்னு சொல்லிட்டு விபூதியை எடுத்து பூச போனாராம். உடனே சமணர்கள் சொல்லிட்டாங்களாம், அதெல்லாம் முடியாது, இது மாய மந்திரம் வச்சிருக்கான் இவன், இந்த திருநீர் எடுத்து பூசக்கூடாது, மடைப்பள்ளியில சாம்பல் இருக்குல்ல அதை எடுத்துட்டு வந்துதான் இவன் செய்யணும்னு சொல்லி சொல்லவும், அப்படியே திருஞான சம்பந்தர் மடைப்பள்ளியில போங்க, போய் சாம்பல் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லவும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை எடுத்தாரு. மந்திரமாவது திருநீர். அங்க வந்து கிளம்பும் போது கோளறு பதிகம் பாடினாரு, இங்க வந்து மந்திரமாவது திருநீர் பாடினாரு. இந்த திருநீர் என்பது வேதமுடையது, சுகபோகங்களை கொடுக்கக்கூடியது, இம்மைக்கும் மறுமைக்கும் மறுபிறப்பில்லாதது செய்யக்கூடியது, அறம் பொருள் இன்பம் வீடு அனைத்தையும் கொடுக்கக்கூடியது. அது இந்த ஆலவா என்று சொல்லக்கூடிய மதுரையம்பதியில இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒப்பானது இந்த திருநீர் என்று சொல்லி உடம்புல தடவுனா. திருஞான சம்பந்தர் தடவுன உடனே அவனுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த வெப்பு நோய் சரியாகி தாமரை மலர்ல அப்படியே நீர்ல தாமரை எப்படி இருக்குமோ அப்படி குளிர்ச்சி உடையவனாக மாறிட்டான் கூன் பாண்டியன். ஆனா இந்த இடது பக்கம் சமணர்கள் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க, ஒண்ணுமே சரியாகல. உடனே பாண்டியனுக்கே கோவம் வந்துருச்சு, நீங்களா தள்ளுங்க அப்படின்னு சொல்லி திருஞான திருஞான சம்பந்தரை வர சொல்லி இந்த பக்கமும் அவரு தடவி திருநீர் பூசின உடனேயே அந்த பக்கமும் சரியாயிருச்சு. இந்த இவர்களுக்கு கோபம், சமணர்களுக்கு அளவிட முடியாத கோபம் வந்துருச்சு. என்ன பண்றதுன்னு அப்படி கோபம் வரும்போது எல்லாரும் கோபத்துல எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அப்ப கூன் பாண்டியன் எழுந்தான், அப்படியே நேராக நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்குனா ஞான சம்பந்தரை. சுவாமி என்னை வந்து மாத்திட்டீங்க, நான் எவ்வளவோ தப்பு செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க கீழே விழுந்து அவன் எந்திரிக்கும் பொழுது தலையிலே கை வைத்து ஐ திருவைந்தெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்தார் திருஞான சம்பந்தர். அப்படி செய்து முடிச்சோன்ன அவர் அப்படி எழுந்து நிற்கும் பொழுது சௌந்தர பாண்டியனாக மாறினார். அதுவும் இல்லாம நின்ற சீர் நெடுமாறனாக மாறினார். எப்படி சிவபெருமான் அருள் செய்கிறாருன்னு பாருங்களேன். பிற்காலத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்களை இந்த குலச்சிறை நாயனார், மங்கையர்க்கரசி நாயனார், அடுத்து நின்ற சீர் நெடுமாறன் நாயனாராகவும் மூணு பேரும் அந்த இலக்கியங்களையும் சரித்திரத்திலையும் வரலாற்றிலையும் இவர்கள் பதிவு பெற்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு அருளை கொடுத்தார் சிவபெருமான். அப்படியே மனம் மகிழ்ந்து கீழே விழுந்து சுவாமியின் வணங்கி எந்திரிச்சோன்னா உடம்பு தேஜஸ் எல்லாம் அவனுக்கு அப்படி வந்துருச்சு. சமணர்கள் என்னென்னமோ பண்ணாங்க, ஆனா எதுவுமே சரியாகல. ஆனா திருஞான சம்பந்தரால இந்த அழகான பாண்டியனாக மாற்றினாரு சிவபெருமான். இப்படிதான் இந்த படலத்தை பரஞ்சோதியார் முடிக்கின்றார். அடுத்து இந்த சமணர்கள் எப்படியெல்லாம் கெடுதல் பண்ணாங்க, அதனால் அவர்கள் எப்படி அழிந்து போனார்கள் என்பதை அடுத்த படலத்துல நாம பார்க்கலாம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.